நண்பர்களே, சில விஷயங்கள் உங்களுக்கு மட்டும் ஏன் தோன்றுகின்றன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? மில்லியன் கணக்கான மக்களில் நீங்கள் மட்டுமே இந்த வீடியோவை ஏன் அடைந்தீர்கள்? இதை நீங்கள் தற்செயலாக கருதக்கூடாது, ஏனென்றால் இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இது ஒரு அழைப்பு, பிரபஞ்சமே உங்களுக்கு வழங்கிய தெய்வீக செய்தி. நீங்கள் இங்கு வந்திருப்பது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான சான்றாகவும். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். பிரபஞ்சத்தால் அழைக்கப்பட்டவர்கள் மட்டுமே இந்த செய்தியை காண முடியும். மற்றவர்கள் இந்த வீடியோவை அணுக முடியாது, ஏனெனில் அவர்களின் ஆன்மா இன்னும் தயாராக இல்லை. பால்பால நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். உங்கள் ஆன்மா விழித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் திறக்கப் போகிறது. உங்கள் பெயர் அழைக்கப்படவில்லை, ஆனால் உங்கள் ஆன்மா அழைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை நீங்கள் கிளிக் செய்தவுடன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கண்ணுக்கு தெரியாத கதவு திறக்கப்பட்டது. இனிமேல் விஷயங்கள் மாறும், நிகழ்வுகள் துரிதப்படுத்தப்படும், மேலும் நின்ற அனைத்தும் பாயத் தொடங்கும். ஏனெனில் பிரபஞ்சம் இப்போது உங்கள் உதவிக்கு செயல்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுக்குள் ஒரு ஆற்றல் உள்ளது. உங்களுக்கே முழுமையாக புரியாத ஒரு ஒளி உள்ளது. ஆனால் இப்போது அதை அடையாளம் காண வேண்டிய நேரம் இது. உங்கள் ஆன்மா நிறைய தாங்கிக் கொண்டிருக்கிறது என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. ஆனால் இப்போது உங்களுக்கு பதில் அளிக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் இரவில் திரும்பத் திரும்ப கேட்ட கேள்விகள், உங்கள் இதயத்திலிருந்து நீங்கள் சொன்ன பிரார்த்தனைகள் இன்று பதில்களை பெறவிருக்கின்றன. நீங்கள் உங்கள் மீது நம்பிக்கையை இழந்திருந்தால், காத்திருப்பதில் சோர்வாக இருந்தால் கேளுங்கள். நீங்கள் கைவிடப்படவில்லை. நீங்கள் தயாராக இருந்தீர்கள். இன்றைய செய்தி சாதாரணமான எதையும் சொல்லவில்லை. இன்று நடப்பது ஒரு ஆன்மீக திறப்பு. நீங்கள் ஏன் சிறப்பு வாய்ந்தவர்? இந்த வீடியோவை எல்லோரும் பார்ப்பதில்லை. உலக மாயைகளில் இன்னும் சிக்கியவர்கள், இன்னும் தங்கள் ஆன்மாவின் அழைப்பை கேட்க முடியாதவர்கள் இந்த செய்தியை பார்க்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் இங்கே இருப்பது உங்கள் ஆன்மா விழித்தெழுந்து விட்டது என்று அர்த்தம். பிரபஞ்சத்தின் பாதைகள் உங்களுக்காக திறக்கின்றன. தற்செயல்கள் இப்போது அடையாளங்களாக மாறும், மேலும் அறிகுறிகள் இப்போது உறுதியான அனுபவங்களாக மாறும். முன்பு கண்ணுக்குத் தெரியாத வாய்ப்புகளை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் ஆன்மாவுக்காக அனுப்பப்பட்டவர்களைக் காண்பீர்கள். உங்கள் நோக்கத்திற்கு உங்களை வழிநடத்தும் சூழ்நிலைகளைக் காண்பீர்கள். நீங்கள் இப்போது செய்ய வேண்டியது இந்த செய்தியை உணர வேண்டும். அதை கேட்டுக்கொண்டே இருக்காதீர்கள். அதை உள்ளுக்குள் மூழ்க விடுங்கள். கண்களை மூடிக்கொண்டு ஒரு நிமிடம் உங்கள் இதயத்திடம் சொல்லுங்கள், நான் தயாராக இருக்கிறேன். பிரபஞ்சம் எதை அனுப்பினாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த ஒற்றை வாக்கியம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை தூண்டும். விஷயங்கள் திடீரென்று மாறும். முன்பு மக்கள் உங்களை புரிந்து கொள்ளாத இடத்தில் இப்போது அதே மக்கள் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். முன்பு மீண்டும் மீண்டும் தடைகள் இருந்த இடங்களில் இப்போது பாதைகள் முயற்சி இல்லாமல் தெளிவாகிவிடும். ஒரு காலத்தில் கதவுகள் மூடப்பட்டிருந்த இடங்களில் ஒவ்வொன்றாக திறக்கத் தொடங்கும்.
ABS 44R போன்ற எண்கள் போன்ற அறிகுறிகளை உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் பார்க்கத் தொடங்குவீர்கள். ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களுடன் வருவதை நீங்கள் உணருவீர்கள். மேலும் நீங்கள் இந்த செய்தியை பார்த்ததால் அது உண்மைதான். இதன் பொருள் உங்கள் ஆன்மா இப்போது பிரபஞ்சத்துடன் தொடர்பில் உள்ளது. உங்கள் மனதில் உள்ள கேள்விகள் படிப்படியாக வெளிப்படும். ஒவ்வொரு பதில்களும் ஒரு அனுபவமாக வரும். ஒவ்வொரு பதிலும் உங்களுக்குள் காணப்படும், வெளியே அல்ல. நீங்கள் உங்களுடன் இணையும் பொழுது எந்த குழப்பமும் பயமும் சோகமும் உங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர் என்பதால் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு பாதையை ஒளிரச் செய்ய தயாராக இருப்பதால். நீங்கள் எந்த திசையில் செல்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியாத போது இது ஒரு தெய்வீக அழைப்பின் அதிசயம். ஆனால் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்கள் ஒவ்வொரு அடியையும் உங்கள் ஆன்மாவின் உண்மையான பணியுடன் இணைக்கும் பாதையில் வழிநடத்துகிறது. பிரபஞ்சம் ஒருபோதும் வார்த்தைகளில் பேசுவதில்லை, ஆனால் உணர்வுகளில். சில நேரங்களில் ஒரு அந்நியரின் வார்த்தைகள் மூலம், சில நேரங்களில் நீங்கள் திடீரென்று கண்டுபிடிக்கும் ஒரு பழைய பொருளின் மூலம், சில சமயங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களுக்கு மட்டுமல்ல, மில்லியன் கணக்கானவர்களுக்கு காட்டப்படும் ஒரு வீடியோ மூலம். நீங்கள் அதை பார்த்திருந்தால் நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள் என்று அர்த்தம். இந்த வீடியோ அனைவருக்கும் தெரியாது. இது ஒரு எளிய செய்தி அல்ல என்பதால் எல்லோரும் அதை பார்க்க முடியாது. இது ஒரு விழிப்புணர்வு. எல்லாவற்றையும் பார்க்கும் சக்தியிடமிருந்து ஒரு அழைப்பு. நீங்கள் உங்களை இழந்த போதும் உங்களை அறிந்திருந்தது. இப்போது உங்கள் புதிய ஆரம்பம் தொடங்கும் இடத்திற்கு நான் உங்களை அழைத்துச் செல்வேன். உங்கள் தடைப்பட்ட விதி இப்போது வேகமாக முன்னேறும். உங்கள் வார்த்தைகள் இப்போது உண்மையாக மாறும். உங்கள் ஆசைகள் இப்போது நிஜமாகிவிடும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை உள்ளது. நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். நீங்கள் பிரபஞ்சத்தை நம்ப வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள். மற்றவர்கள் இந்த செய்தியை பார்க்க மாட்டார்கள், ஏனெனில் இது உங்களுக்காக மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர். விழித்தெழுந்த ஆன்மாக்களில் நீங்கள் ஒருவராக கருதப்படுகிறீர்கள். உங்கள் முழு பலத்தோடு எழுந்து நிற்க வேண்டிய நேரம் இது. பயத்தை விட்டுவிட்டு அந்த ஒளியை நோக்கி நடக்க வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் பெயரைச் சூட்டியுள்ளது. உங்கள் வாழ்க்கை மீண்டும் ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருக்காது. இந்த வீடியோவின் முடிவும் ஒரு தொடக்கமாகும். ஒரு புதிய பயணம், ஒரு புதிய வாழ்க்கை. இந்த செய்தியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை வேறு யாராவது அவர்களின் உள்குரலை கேட்க தயாராக இருக்கலாம். அனைவருக்கும் நடக்காத ஒன்று உங்களுக்கு நடக்கப் போகிறது. இந்த வீடியோ, இந்த வார்த்தைகள், இந்த தருணம் உங்களுக்கு மட்டும் நடக்கவில்லை. ஒருவேளை உங்களுக்கு இன்னும் தெரியாது, ஆனால் பிரபஞ்சம் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக இந்த நேரத்தில் உங்களை இந்த இடத்தில் வைத்திருக்கிறது.
உங்கள் ஜோட் விதியின் கதவை திறக்க நீங்கள் தயாராக இல்லை என்றால் முழு வீடியோவையும் பார்க்க வேண்டாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் ஏன் மாறப்போகிறது என்பதை நீங்கள் உண்மையிலேயே அறிய விரும்பினால் அதை தவற விடாதீர்கள். ஏனென்றால் அடுத்த சில நிமிடங்களில் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்த உள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியம். இப்போது நீங்கள் அவர்களில் ஒருவராக இருக்கிறீர்கள். சமீபத்தில் நீங்கள் விசித்திரமாக ஏதாவது நடப்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? சில நேரங்களில் நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் சங்கடமாக உணர்கிறீர்கள். சில நேரங்களில் யாரோ ஒருவர் வருவது போன்ற உணர்வை, சில நேரங்களில் உங்களுக்குள் ஒரு பரபரப்பை அல்லது அசாதாரணமான ஒன்றை உணர்கிறீர்கள். பிரபஞ்சம் ஒரு சிறப்பு மாற்றத்திற்காக ஒருவரை தேர்ந்தெடுக்கும்போது அது முதலில் அவர்களைச் சுற்றியுள்ள ஆற்றலை மாற்றுகிறது. இதுதான் உங்களுக்கு நடக்கிறது. சமீபத்தில் நீங்கள் இதற்கு முன்பு கண்டிராத சில அனுபவங்களை பெற்றிருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். உங்களுக்கு மிகவும் அசாதாரணமான சில கனவுகள் இருந்திருக்கும். சில எண்ணங்கள் எங்கிருந்தோ வந்துள்ளன. அவை உங்களுக்குள் எதிரொலிப்பது போல் தெரிகிறது. இவை சாதாரண எண்ணங்கள் அல்ல. அவை நெருங்கி வரும் ஒரு சக்தியின் அறிகுறிகள். இதை கற்றுக்கொள்வது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். மக்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று நீங்கள் அடிக்கடி உணர்ந்திருக்கலாம். உங்கள் எண்ணங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகி வருகின்றன. இப்போது நீங்கள் உங்கள் இதயத்திலிருந்து ஒருவருக்கு ஏதாவது ஒன்றை வெளிப்படுத்தினால் அது அவர்களின் வாழ்க்கையில் உடனடி தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போது நீங்கள் எதையாவது விரும்பினால் பிரபஞ்சம் அதை உங்களிடம் கொண்டு வரும். ஆனால் இது ஒரு பொறுப்புடன் வருகிறது. இனிமேல் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், உணர்கிறீர்கள், சொல்கிறீர்கள் என்பது நிஜமாகிவிடும். எனவே நீங்கள் இன்னும் விழிப்புடன் இருக்க வேண்டும். எதிர்மறையிலிருந்து விலகியிருங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த வாக்குறுதியை உங்களுக்குள் செய்யுங்கள். நான் சொல்வதில் வெளிச்சம் இருக்கட்டும். நான் நினைப்பதில் அன்பு இருக்கட்டும். நான் கேட்பதில் நன்மை இருக்கட்டும். எனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும். இதுவே உங்கள் அடுத்த படிக்கான திறவுகோல். இன்று தொடங்கும் தெய்வீக பாதையில் நடக்க வேண்டிய நேரம் இது. இந்த வீடியோவை பாருங்கள், ஏனென்றால் இது சாதாரண வீடியோ அல்ல. பிரபஞ்சம் அதன் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மட்டுமே காட்டிய ஒரு எளிய செய்தி இது. இப்போது இந்த செய்தி உங்களை அடைந்துவிட்டது. பெரிய ஒன்று மாறப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தின் மறைக்கப்பட்ட சக்தி உங்களுக்குள் இருக்கிறது. ஒரு அடி தூரத்தில். நீங்கள் இப்போது செய்ய வேண்டியது நம்பிக்கையுடன் இருப்பதும் ஒவ்வொரு நாளும் அந்த சமிக்ஞையை அறிந்திருப்பதும் மட்டுமே. நீங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆன்மா. இது பிரபஞ்சம் உங்களுக்காக அனுப்பிய ஒரு ரகசிய செய்தி. இதை லேசாக எடுத்துக் கொள்ளாதீர்கள், ஏனென்றால் இது உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான அடையாளமாக இருக்கலாம். பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த ரகசிய செய்தி உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் தொடுகிறது. இந்த செய்தி தூய்மையான இதயங்களை கொண்டவர்களுக்கும் அதன் சமிக்ஞைகளை புரிந்து கொள்ள தயாராக உள்ளவர்களுக்கும் மட்டுமே சென்றடைகிறது. சில விஷயங்கள் உங்கள் இதயத்தை நேரடியாக அடைவதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா?
ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புவது போல. இன்று அதே சக்தி உங்களுக்கு ஒரு செய்தியை கொடுக்க வந்துள்ளது. இந்த செய்தி வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு அல்ல, ஆனால் பிரபஞ்சத்திலிருந்து வரும் அழைப்பு. அதை புறக்கணிப்பது உங்களை விட்டு விலகிச் செல்வதற்குச் சமம். உங்கள் ஆன்மா தூய்மையானது, உங்கள் எண்ணங்கள் தூய்மையானவை. அதனால்தான் இந்த செய்தி இன்று உங்களுக்கு வந்துள்ளது. இது தற்செயல் நிகழ்வு அல்ல, இது ஒரு அழைப்பு. ஒரு சிறப்பு ஆன்மாவின் நேரம் வரும்போது பிரபஞ்சமே அதை சமிக்ஞை செய்கிறது. இது அந்த தருணம், இது அந்த சமிக்ஞை. ஒருவேளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல கேள்விகளுக்கான பதில்களை தேடிக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் உள்ளுக்குள் எங்கிருந்தோ ஒரு சமிக்ஞைக்காக காத்திருந்திருக்கலாம். இதுதான் அந்த சமிக்ஞை. இதுதான் நீங்கள் காத்திருந்த பதில். இப்போது கேள்வி, இந்த செய்தியை நீங்கள் முழுமையாக கேட்பீர்களா? உங்கள் வாழ்க்கையின் திசை மாறப்போகிறது. அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது. ஆனால் இந்த ரகசிய செய்தியை நீங்கள் திறந்த இதயத்துடன் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அது நடக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதாவது கற்பிக்க விரும்புகிறது, உங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறது. இது சுய பரிசோதனைக்கான நேரம். பிரபஞ்சம் ஒரு சமிக்ஞையை அனுப்பும்போது அதற்கு ஒரு ஆழமான அர்த்தம் உள்ளது. நீங்கள் தனியாக இல்லை என்பதைச் சொல்ல இந்த சமிக்ஞை வந்துள்ளது. உங்கள் ஒவ்வொரு பிரார்த்தனையும் கேட்கப்படுகிறது. ஒவ்வொரு ஒலியும், ஒவ்வொரு ஆசையும், ஒவ்வொரு வலியும் பிரபஞ்சத்தால் உணரப்பட்டுள்ளது. இப்போது அதற்கான பதிலை பெறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீங்கள் செல்லும் பாதை சரியானது. ஆனால் நீங்கள் சில மாற்றங்களைச் செய்ய வேண்டும். நீங்கள் சில பழைய விஷயங்களை விட்டுவிட வேண்டும். நீங்கள் சில புதிய விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த செய்தி உங்களுக்கு திசையை காட்ட வந்துள்ளது. இது உங்கள் உண்மையான நோக்கம் இருக்கும் பாதையில் உங்களை வழிநடத்தும் ஒரு மர்ம சக்தி. உங்களுக்குள் மிகப்பெரிய சக்தி இருப்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறது. நீங்கள் நினைப்பதை விட அதிகமாகச் செய்ய வல்லவர். ஆனால் வரம்புகளுக்குள் உங்களை நீங்களே பிணைத்துக் கொண்டீர்கள். இந்த வரம்புகளை உடைக்க வேண்டிய நேரம் இது. இந்த செய்தியை கேளுங்கள், அதை தழுவுங்கள். ஏனென்றால் இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது ஒரு விழிப்புணர்வு. நீங்கள் அதை புரிந்து கொள்ள முடிந்தால் உங்கள் வாழ்க்கை மாறக்கூடும். ஆனால் பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சமிக்ஞைகளை அனுப்புகிறது. ஆனால் அந்த சமிக்ஞைகளை எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது. இந்த நுட்பமான சமிக்ஞைகளை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த உணர்வு, அந்த உணர்திறன் கொண்ட சிலரில் நீங்களும் ஒருவர். நீங்கள் அவ்வாறு செய்யும்போது நீங்கள் ஒரு ஆழமான ஆன்மீக பாதையில் அடியெடுத்து வைக்கிறீர்கள். உங்கள் உண்மையான இயல்புடன் உங்களை இணைக்கும் ஒரு பாதை. நேரம் வந்ததால் இந்த செய்தி உங்களுக்கு காட்டப்பட்டுள்ளது. உங்கள் வாழ்க்கையில் நிகழவிருக்கும் மாற்றம் சாதாரணமானது அல்ல. அது உங்கள் முழு யதார்த்தத்தையும் தலைகீழாக மாற்றிவிடும்.
எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்போதாவது உங்களுக்காக கனவு கண்ட அனைத்தும் மகிழ்ச்சி, செழிப்பு, அன்பு மற்றும் நோக்கம் உங்களை நெருங்கி வரப்போகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பெரிய ஒன்று நடக்கவிருக்கும் போது முதலில் அனைத்தும் உடைந்து விழும். புயலுக்கு முன் அமைதி இருப்பது போல, மாற்றத்திற்கு முன் வாழ்க்கையில் ஒரு விசித்திரமான அமைதியின்மை இருக்கிறது. இந்த அமைதியின்மையை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். பிரபஞ்சம் உங்கள் ஆன்மாவை அழைத்துள்ளது. இப்போது உங்களைச் சுற்றி நடக்கும் அனைத்தும் ஒரு திட்டத்தின் ஒரு பகுதியாகும். மக்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுவது, கதவுகள் மூடுவது, உறவுகள் உடைவது, இவை அனைத்தும் புதிய ஆற்றல், புதிய மக்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நுழைய புதிய வாய்ப்புகளுக்கான தயாரிப்பு. நீங்கள் பயப்படத் தேவையில்லை, ஏனென்றால் இவை அனைத்தும் உங்களுக்கானது. இவை அனைத்தும் உங்களை புதிய உயரங்களுக்கு அழைத்துச் செல்லவே நடக்கின்றன. சில நேரங்களில் விஷயங்கள் ஏன் தொடர்ந்து தவறாக நடந்து கொண்டிருக்கின்றன என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள்? ஏதாவது நல்லது நடக்கத் தொடங்கும் ஒவ்வொரு முறையும் திடீரென்று ஏன் நின்றுவிடுகிறது? ஆனால் பிரபஞ்சம் உங்களை பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்துகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் கேட்டதை விட சிறந்த ஒன்றை நீங்கள் பெறப்போகிறீர்கள், அதனால்தான் அதற்கு சிறிது நேரமாகும். பிரபஞ்சம் ஒரு செய்தியை வழங்கும்போது அது நேரடியாக இல்லை. அது குறியீடுகள் மூலம் தொடர்பு கொள்கிறது. சில நேரங்களில் அது ஒரு பாடலின் வரிகளில், சில நேரங்களில் ஒரு அந்நியரின் வார்த்தைகளில், சில நேரங்களில் ஒரு பழைய புத்தகத்தின் பக்கங்களில் மறைந்திருக்கும். சில நேரங்களில் இந்த வீடியோ போன்ற ஒரு ஊடகம் மூலம். எனவே இன்று நீங்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தால் அது வெறும் ஒரு வீடியோ அல்ல, இது ஒரு பிரபஞ்ச தொடர்பு. இப்போது கேள்வி என்னவென்றால், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? பதில்: அமைதியாக இருங்கள். உங்களுக்குள் பாருங்கள். தொடர்ந்து வரும் உணர்ச்சிகளை உணருங்கள். உங்களை தொந்தரவு செய்யும் அல்லது தினமும் மீண்டும் மீண்டும் வரும் எண்ணங்களுக்கு கவனம் செலுத்துங்கள். பிரபஞ்சத்துடன் இணைந்து செயல்படும் உங்கள் ஆழ்மனம்தான் உங்களை வழிநடத்துகிறது. உங்கள் கவனம் மீண்டும் மீண்டும் எதை நோக்கி ஈர்க்கப்பட்டாலும் அது உங்கள் பாதையாக இருக்கலாம். நீங்கள் தேடும் பதில்கள் உங்களுக்குள் மறைந்திருக்கும். மேலும் இங்கே இந்த செய்தி, வீடியோ, அந்த பதிலின் முதல் பார்வை. பிரபஞ்சம் இப்போது உங்களுடன் இணைந்து பணியாற்றத் தயாராக உள்ளது. பிரபஞ்சத்தின் திட்டம் இப்போது செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதை நீங்கள் தடுக்க முடியாது. யாராலும் அதை மாற்ற முடியாது. உங்கள் தற்போதைய புரிதலுக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் உங்களைச் சுற்றி வெளிப்படும். சிலர் திடீரென்று உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுவார்கள். சிலர் திடீரென்று திரும்பி வருவார்கள். மேலும் சில புதிய நபர்கள் வருவார்கள். உங்கள் வாழ்க்கை கதையில் ஒரு முக்கிய பங்கை வகிப்பார்கள். எல்லாம் வேகமாக மாறும் என்பதால் நீங்கள் கொஞ்சம் குழப்பமாக உணரலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். பிரபஞ்சம் செயல்படும் விதம் இதுதான்.
உங்களிடமிருந்து எடுக்கப்பட்டவை புதிய வடிவத்தில் திரும்பும். முழுமையடையாமல் விடப்பட்டவை இப்போது முழுமையடையும். உங்களிடமிருந்து வெகு தொலைவில் இருந்தவை உங்களை மீண்டும் இழுத்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அனுபவிக்கும் உணர்ச்சிகள் சாதாரணமாக இருக்காது. சில நேரங்களில் நீங்கள் கட்டுப்பாடில்லாமல் உணர்ச்சி வசப்படுவீர்கள். சில நேரங்களில் யாரோ உங்கள் முதுகில் கை வைத்தது போல் உணருவீர்கள். சில நேரங்களில் உங்கள் சொந்த அறையில் அமர்ந்திருக்கும் போது ஒரு இருப்பை நீங்கள் உணருவீர்கள். ஏன்? ஏனென்றால் இப்போது பிரபஞ்சம் வெறும் சமிக்ஞைகளை மட்டும் கொடுக்காது. அது தலையிடும். அது பழைய கர்மாவை துண்டிக்கும். அது உங்கள் ஆன்மாவின் கடந்த கால வாழ்க்கையிலிருந்து பிணைப்புகளை உடைத்து உங்களைச் சுற்றி ஒரு கண்ணுக்குத் தெரியாத கேடயத்தை உருவாக்கும். இதனால் எந்த எதிர்மறையும் உங்களைத் தொட முடியாது. உங்கள் எண்ணங்கள் இப்போது மாறும். ஒரு காலத்தில் உங்களுக்கு ஆர்வமாக இருந்த விஷயங்கள் இனி உங்களுக்கு ஆர்வமாக இருக்காது. உங்கள் கவனம் இப்போது உங்கள் நோக்கத்தின் மீது ஈர்க்கப்படும். உங்களிடமிருந்து தொலைவில் இருந்தவை உங்களிடம் ஈர்க்கப்படும். நான் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்வீர்கள். எனவே கேளுங்கள், நீங்கள் முன்பு வேறொருவரின் பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்ததால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். நீங்கள் நிபந்தனையின்றி நேசித்ததால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். உங்களைப் போன்ற மற்றவர்களின் உணர்வை எழுப்பக்கூடியவர்கள் பிரபஞ்சத்திற்கு தேவைப்படுவதால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். அதனால்தான் நீங்கள் இனி தனியாக இல்லை. உங்கள் எண்ணங்களைக் கேட்டு உங்களை பாதுகாத்து ஒவ்வொரு தடையையும் நீக்கும் ஒரு தெய்வீக குழு உங்களைச் சுற்றி உள்ளது. நீங்கள் அதை உணர முடிந்தால் நீங்கள் ஒரு புதிய நிலையை அடையலாம். இது உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒன்று. இது உங்கள் விதியை வடிவமைக்கும் ஒரு செய்தி. அதை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதை உங்கள் இதயத்தால் கேளுங்கள். நீங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். இந்த செய்தியின் வருகை அதற்கு சான்றாகும். உங்களுக்குள் எல்லையற்ற சக்தி இருப்பதாக பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. இதுவரை அடக்கப்பட்டிருந்த சக்தி ஆனால் இப்போது வெளிப்பட தயாராக உள்ளது. நீங்கள் சாதாரணமானவர் அல்ல என்பதை உங்களுக்கு உணர்த்தவே இந்த செய்தி வந்துள்ளது. உங்கள் ஆன்மா பழமையானது மற்றும் தெய்வீகமானது. உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு சிரமமும் ஒரு பெரிய நோக்கத்தின் ஒரு பகுதியாகும். நீங்கள் தாங்கிய அனைத்து போராட்டங்களும் வீண் போகவில்லை என்பதை பிரபஞ்சம் காட்டியுள்ளது. ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு கண்ணீரும் உங்களை இப்போது நீங்கள் நிற்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளது. உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தியை அங்கீகரிக்க வேண்டிய நேரம் இது. பிரபஞ்சத்திலிருந்து வரும் இந்த செய்தி சிலர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் வந்தார்கள் என்பதையும் உங்களுக்குச் சொல்கிறது. சிலர் உங்களை உடைத்தனர், சிலர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தனர். ஆனால் ஒவ்வொன்றும் உங்கள் ஆன்மாவை பலப்படுத்தியது. இப்பொழுது நீங்கள் உங்கள் பாதையை தெளிவாக பார்க்க வேண்டும். உங்களுக்குள் இருக்கும் ஒளி இப்போது மிகவும் வலுவாக உள்ளது. மற்றவர்களின் வாழ்க்கையிலும் நீங்கள் ஒளியை பரப்ப முடியும். இந்த செய்தி உங்களுக்கு நினைவூட்டுகிறது, நீங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல, முழு பிரபஞ்சத்தின் ஆற்றலுக்கும் ஒரு குழாய்.
பிரபஞ்சத்தின் மிக ஆழமான செய்தி என்னவென்றால், உங்கள் அச்சங்களையும் சந்தேகங்களையும் விட்டுவிடுங்கள். உங்கள் வழியில் எது நின்றாலும் தடைகள் வருகின்றன. அவை உங்கள் மன உறுதியை மட்டுமே சோதிக்கின்றன. உங்கள் இதயத்தின் உண்மையான அழைப்பை கேட்கும்போது உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை காண்பீர்கள். இப்போது நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த ரகசிய செய்தியை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வீர்களா? அப்படியானால் வரும் நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படப் போகின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையாக ஜெபிக்கிற அனைத்திற்கும் பதில்களை பெறுவீர்கள் என்று பிரபஞ்சம் சமிக்ஞை செய்கிறது. இந்த சமிக்ஞை உண்மையிலேயே தயாராக இருப்பவர்களை மட்டுமே சென்றடைகிறது. இது உங்கள் மீதும் உங்கள் ஆன்மா மீதும் பிரபஞ்சத்தின் சக்தி மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டிய நேரம். நீங்கள் இந்த செய்தியை கேட்கும்போது அது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது பிரபஞ்சத்தால் உங்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு சிறப்பு அடையாளம். உங்கள் ஆன்மாவின் தூய்மையும் உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகமும் இந்த செய்தியை ஈர்த்துள்ளன. பிரபஞ்சம் உங்களுடன் தொடர்பு கொண்டு அதன் ரகசிய செய்திகளை உங்களுக்கு தெரிவிக்கும் நேரம் இது. பிரபஞ்சத்தின் ஆற்றல் நம்மை சுற்றி தொடர்ந்து பாய்கிறது. ஆனால் அதற்கு தங்கள் மனதையும் இதயத்தையும் திறப்பவர்களால் மட்டுமே அதை புரிந்து கொள்ள முடியும். பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு துகளிலும் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த எந்த வலியும் தற்செயலாக வரவில்லை. உங்கள் முறிவு வெறும் துரதிர்ஷ்டம் அல்ல. அந்த முறிவுக்குள் ஒரு தயாரிப்பு மறைந்திருந்தது. நீங்கள் அந்த பழைய பிணைப்பிலிருந்து விடுபட்டு ஒரு புதிய நோக்கத்தை நோக்கி நகர வேண்டியிருந்தது. நீங்கள் உள் அமைதியையும் சமநிலையையும் காணும்போது பிரபஞ்சத்தின் மொழியை புரிந்து கொள்ளத் தொடங்குகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் நடக்கிறது. மக்களால் உங்களுக்குச் சொந்தமானதை காண முடியாது. உங்கள் இதயம் எளிதில் உடைகிறது. ஆனால் நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒருவேளை உங்கள் ஆன்மா மிகவும் ஆழமாக இருப்பதால் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் இந்த பூமிக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல என்பதால் இருக்கலாம். மேலே உள்ள சக்திகளுடன் உங்களுக்கு தொடர்பு இருக்கலாம். வாழ வெறுமனே பிறந்த மில்லியன் கணக்கான ஆன்மாக்களில் நீங்கள் ஒருவர் அல்ல. எதையாவது மாற்ற, சிறப்பு ஏதாவது செய்ய அனுப்பப்பட்டவர்களில் நீங்களும் ஒருவர். அதனால்தான் மற்ற அனைவரின் வாழ்க்கையும் வசதியாக இருந்தபோது உங்களுடையது ஒரு போராட்டமாக இருந்தது. மற்ற அனைவருக்கும் எல்லாவற்றையும் எளிதாகப் பெற்றபோது.